வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைடா வர்றாரு, தினுசா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
பதிமூணு மூணும் பதினஞ்சு பதினேழு பதிமூணு. மேனேஜர் மேனேஜர்,
காலைல ஆறு மணில இருந்து இங்க தான் நிக்கிறேன். என்ன மேட்டர்னு சொல்லுங்க.
ஏய்யா இந்த வருஷம் நம்ம நிலத்துல நஞ்சை எவ்வளவு விளைஞ்சது, புஞ்சை எவ்வளவு விளைஞ்சது?
ரெண்டாயிரம் மூட்டை
ரெண்டாயிரம் மூட்டையா?
நெல் இல்ல, தவிடு.
எது தவுடா?
ம், பின்ன இந்த வருஷம் மழையே இல்லையே, எப்படி இருக்கும் விளைச்சல்?
சரி அதை விட்டு தள்ளு. வாழைத்தோப்புல எப்படி விளைச்சல்?
வாழைத்தோப்பு சூப்பர் விளைச்சல்.
அப்படியா? Very good very good. எத்தனை சீப்பு இருக்கு?
மொத்தம் மூணு சீப்பு. என்கிட்ட ஒரு சீப்பு இருக்கு, ரெண்டு சீப்பு வீட்டுல இருக்கு. வேணா நீங்க இதை வச்சுங்களேன்.
யோ, நான் இந்த சீப்பையா கேட்டேன்? வாழை சீப்பு எவ்வளவு விளைஞ்சிருக்குன்னு கேட்டேன்.
நாசமா போச்சு.
ஏண்டா நாசமா போனவனே, மழை பெய்யல விளைச்சலே இல்லைன்ற, மழை அதிகமா போச்சு நாசமா போச்சுன்றியடா.
நான் என்ன பண்றது? பொள்ளாச்சியில வாழைய போட்டிருக்கீங்க, அங்க சரியான மழை. செங்கல்பட்டுல வயலை போட்டிருக்கீங்க, இங்க மழையே இல்ல. இது இயற்கையின் சீற்றம், நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நீ என்ன பண்ற, இந்த வருஷம் வயலை தூக்கி பொள்ளாச்சியில போடு, வாழையை தூக்கி செங்கல்பட்டுல போடு, உன்னை தூக்கி நான் கிணத்துல போடுறேன்டா.
உங்களை தூக்கி ஆத்துல போடுறேன்.
அப்பா
வாமா வா.
அப்பா, ஐயோ டைம் ஆச்சு, காலேஜ் போகணும். அப்பா
என்னம்மா எங்க கிளம்பிட்ட?
காலேஜ்க்கு போய் அரட்டை அடிக்கணும்பா.
அதை இங்கேயே அடியம்மா.
அப்ப நான் சினிமாக்கு போறேன்ப்பா.
ஐயோ அதுக்கு நிறைய காசு செலவாகுமே.
அப்பம் பேசுற பேச்சா இது?
யோ சும்மாரியா வெண்ண. ஏமா டிவியில தான் நல்ல நல்ல சீரியல் போடுறாங்களே, அதை உட்காந்து பார்க்க வேண்டியது தானே.
போர் அடிக்கும்பா, அதுல லவ் சீன்ஸே இல்ல, அதனால தான் தியேட்டருக்கு போறேன். வரேன்ப்பா.
பன்னெண்டு மணிக்கு மேல உங்க பொண்ணு டிவியே பார்க்காதா?
எந்த சேனல்ல?
அச்சோ முதலாளி, உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வைங்கன்றத சிம்பாலிக்கா சொல்லிட்டு போகுது.
கரெக்டு தாய்யா. ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாரு.
ஆ, பார்த்துட்டா போகுது. ஆமா, மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்?
எனக்கு வரப்போற மாப்பிள்ளை பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, டம் அடிக்கக்கூடாது.
ஆ,
மொத்தத்துல ஒரு நல்லவனா இருக்கணும்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரே ஒருத்தர் தான் இருந்தாரு. ஆனா அவர் இப்ப செத்துட்டார்.
யார் அவரு?
மகாத்மா காந்தி.
என்ன விளையாடுறியா நீ? கொஞ்சம் யோக்கியமானவனா பாரியா.
கொஞ்சம் யோக்கியமானவனா இருக்காரு முதலாளி.
எங்க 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 இருக்காரு? எங்க இருக்காரு?
இங்கதான் இருக்காரு, உங்க ஏத்த மாதிரியே இருக்காரு.
இங்க யார் யார் இருக்கிறா? ஏன் ஏத்தா மாதிரி யாரு இருக்கிறா?
நான் தான் முதலாளி.
என்ன பேச்சு பேசுற நீ? உன்னை கொன்னுடுவன் ஜாக்கிரதை. என் பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? யாரு யாருகிட்ட என்ன பேச்சு பேசுற நீ? போயிடு வெளியில, என் கண்ணு முன்னாடி நிக்காத நீ.
ஏண்டா உன் பொண்ணை கரெக்ட் பண்ணி சொத்து ஆட்டைய போடலான்னா விட மாட்டியா? உன்னை வேற ரூட்ல நான் கவனிக்கிறேன்.
இன்னும் போல நீ போடா வெளியில.
जानकारी बोल
ए बोलता है बोलता है गौरा ये सूट में बोलता है.
சாமி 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 நில்லு சாமி.
ஏயா சோனியா அம்மா டெல்லியில இருக்காங்க, ஏன் ஏதாவது மனு கொடுக்கணுமா?
சோனியா அம்மா விடுங்க சாமி. சாமி சோனியா காந்தி அம்மாவும் எங்களுக்கு தெரியாதா? நான் சொல்றது சினிமாவில் ஆக்ட் கொடுக்குமே சோனியா குதிரவாளு.
யோ, அது சோனியா குதிரவால் இல்ல, சோனியா அகர்வால்.
அதான் சாமி நமக்கு தெரியாது, அவங்க அட்ரஸ் கொடு சாமி.
ஆமா, அவங்கள எதுக்கு நீங்க பார்க்கணும்?
நாங்களாம் அவங்க ரசிகராயிட்டோம் சாமி.
ஆமா சாமி,
ஆமா சாமி,
நீங்களும் அவங்க ரசிகரா? இந்த திருட்டி வீசிட்டு கூட கிடையாது. எதுல படம் பார்த்தீங்க?
சாமி திருட்டு வீசிட்டு வச்சிருக்கிறவங்க பார்த்தா துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவாங்க சாமி. நாங்கெல்லாம் காசு கொடுத்து தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறவங்க.
ரொம்ப நாணயமானவங்களா இருக்கீங்களே.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆமா, என்ன படம் பார்த்தீங்க உங்களுது?
செவன் சி ரெயின்போ காலானி.
கால்ல ஆணியா? கால்ல ஆணி கிடையாது, அது காலனி.
ஆ ஆ நமக்கு தெரியாது சாமி. ஆ ஏ காட்டுக்கு போய் பழக்கமாயி போச்சு சாமி.
ஏன் ஆனா உன உரும்புற? இவன் கரெக்டானவன். முதலாளியோட பொண்ணுக்கு இவனை மாப்பிள்ளையா போட்டா சொத்து நம்ம மாட்டையே போட்டலாம்.
ஏ என்ன சாமி ரோசிக்கிற? அட்ரஸ் தெரியுமா தெரியாதா?
விலாசம் தானே?
இல்லை சாமி அட்ரஸ்.
இது இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச மாதிரி எஃபெக்ட் கொடுக்குற.
ஆ ஆ
இதுக்குமா? சரி, அட்ரஸ் தானே, நான் தரேன்.
அட்ரஸ் தர கும்பிடு.
கும்புறா சாமி, கும்புறா சாமி.
அட்ரஸ்க்கெல்லாம் போய் காலில் விழுறீங்க. சரி, நீ மட்டும் என் கூட வா, உங்களா இங்கே இருக்கட்டும், அட்ரஸ் கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ చూసి మావులక మాల్ పోతా.
அச்சுக்கோ அச்சுக்கோ.
வா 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 வா.
ஏ அட்ரஸ் கொடு சாமி.
யோ, சோனியா அகர்வாலை பார்த்து என்னையா பண்ண போற? நான் சொல்றபடி கேட்டினா நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
ஏ பணம் சம்பாரிச்சு என்ன செய்யறது சாமி?
பணம் சம்பாரிச்சினா நீயே சொந்தமா படம் எடுத்து அதுல நீயே ஹீரோவா நடிச்சு உனக்கு ஜோடியா சோனியா அகர்வாலோடவே நீ நடிக்கலாம்.
அப்படியா? அதுக்கு என்ன பண்ணணும் சாமி? யாரையாவது சுடணுமா?
ஆமா, எங்க முதலாளியோட பொண்ணை சுடணும்.
அப்ப காட்டு சாமி சுட்டுறேன்.
இந்த சுடுறது இல்ல, அது வேற சுடுறது.
ஆ
அதெல்லாம் நான் அங்க போனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஆ சாமி நான் சினிமாவில் நடிச்சேன்னா எனக்கு மவுண்ட் ரோட்ல இப்படி நிக்கிற மாதிரி ஒரு கட் அவுட் வைப்பாங்களா?
இதுல என்ன பெரிய விஷயம்?
ஆ
எவன் உனக்கு வைக்கிறாங்க? நீ இவ்வளவு பர்சனாலிட்டியா இருக்க, உனக்கு வைக்காமையா?
அப்ப சரி சாமி, நான் என் கூட்டத்தை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏன் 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 அவசரப்படுற? இப்ப கூட்டம்லாம் தேவையில்லை, நீ மட்டும் வந்தா போதும்.
ஆ அப்படியா? அப்ப போய் சொல்லிட்டு வந்துடுறேன் சாமி.
தாராளமா.
ஆ ஏ நீங்க இங்கேயே கூடாராடிங்க, நான் சாமி கூட போய் அட்ரஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ அத்தோ அத்தோ.
ஏய், இங்கன்னா இங்கேயே கூட எடுத்து அடிச்சிடாதீங்க, வண்டி ஏதாவது வந்து உங்களை அடிச்சுட்டு போயிடும்.
ஆ சரி.
அப்படி ஓரமா அடிங்க.
ஆ சாமி.
ஆ ஏ பசி எடுத்த காக்கா அடிச்சு சாப்பிடுங்க. ஏ ஜாசும் ஆளுக்கு ஓந்தி ஓட்டுங்க.
ஆ ஆவோ ஆவோ.
ஆ.
ஏ இப்படி இப்படி போர்த்தா பத்தாவோ.
ஆ
வா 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 வா. ஆ பாரு.
ஏ பாசூசி எவ்வளோ பெரிய கூடாரம் கட்டி வச்சிருக்கேன் சாமி.
யோ, இது கூடாரமா? முன்ன பின்ன இங்க வந்திருந்தா தானே. இது ஹோட்டல் ரூமியா?
வாட்டல் ரூம்ன்ற ஒழுகுது போல இருக்கு, சில்லடிக்குது சாமி.
யோ, ஒழுவுலையா? ஏசி போட்டிருக்காங்க, அதான் அப்படியே சில்லுன்னு இருக்கும்.
அது ஏசியா ஓசியா? சீக்கிரம் பொண்ணை வர சொல்லு சாமி, கல்யாணம் கட்டிக்கிட்டு போய் நரி சுட்டு விருந்து வைக்கணும்.
எது கல்யாணத்துக்கு விருந்து நிறையா? அப்ப புள்ள பிறந்தா?
புலி சாமி.
அட பாவி, இன்னும் நீங்க மேனகா காந்தி கண்ணில் மாட்டவே இல்லையா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ இந்த குளத்துல போனா உனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. முதல்ல நீ குளிச்சுட்டு வந்துரு.
என்ன வார்த்தை சொன்ன சாமி?
ஐயோ யோ யோ சுற்றாதியா சுற்றாதியா யோ யோ நான் நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ?
சாமி என்ன வார்த்தை சொன்ன? சுட்டு போடுவேன் சாமி. என்ன சாமி குளிக்க சொல்றியே சாமி?
ஏன் தப்பா?
குலதெய்வத்துக்கே பொறுக்காது சாமி. போன வருஷம் தீபாவளி சமயத்துல குத்தாலங்காட்டுல குருவி சுட போகும்போது குத்தாலம் அருவி சாரல் மேல பட்டுருச்சு சாமி. அதுக்கே மூணு தடவை குலதெய்வத்துக்கு முன்னாடி கும்பிட்டு விழுந்தேன் சாமி.
கோச்சிக்காதியா, நீ இது ஒரே ஒரு தடவை குளிச்சிரு, நான் வேணா உன் குலதெய்வத்துக்கு காணிக்கை செலுத்துறேன்.
சாமி நீ கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுற, நமக்கு ஒத்து வராது சாமி, நான் போறேன்.
யோ யோ கோச்சிக்காதையா. சரி அதெல்லாம் வேணாம், லைட்டா முகத்தை மட்டும் கழுவிட்டு வந்துரு. பாத்ரூம் அங்க இருக்கே போ.
ஏன் சாமி இன்னொருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்க ரூம்ல நான் போகணும்?
இன்னொருத்தன் பார்க்கும்போது நீ ஏன் போற? யோ பார்க்கும்போது இல்ல, பாத்ரூம் குளிக்கிற அறை அது.
அப்படி இங்கிலீஷ்ல சொல்லு சாமி.
ஐயோ
ஏன் சாமி ஆடுற?
ஏன்பா குளிச்சா உங்க குலதெய்வத்துக்கு பிடிக்காது? ஓகே, பல்லு கூட தேய்க்க மாட்டேன்.
பல்லு விளக்குவேன் சாமி.
எப்போ வளர்க்கணும் கடைசியா?
இப்பதான் பன்னெண்டு வருஷம் ஆகுது
ஆ அட பாவி, பன்னெண்டு வருஷத்தை இப்பதான் அசால்ட்டா சொல்ற. ஏதோ குறிஞ்சி பூ பூத்த மாதிரி பேசுற. இருக்கட்டும்.
சாமி. இங்க வா சாமி.
என்னயா
உனக்கு சொக்கிய தெரியுமா
எனக்கு சொக்கி கோக்கி எல்லாம் தெரியாது.
சாமி? போய் சொன்னா குலதெய்வத்துக்கு எதிரில் கும்பிட்டு விழணும் சாமி.
நான் ஏன் அங்கெல்லாம் விடணும்? உன் காலிலேயே கும்பிட்டு விடுறேன், விட்டுறியா?
நீ சொக்கிய தெரியாதுன்ற அவ போட்டோவை மாட்டி வச்சிருக்கா
எவன் மாட்டினான்னு தெரியல, நான் உங்ககிட்ட மாட்டிக்கின்னு. தெரியும் தெரியும். நீ முதல்ல முகத்தை கழுவிட்டு வந்துடு, அப்புறம் நம்ம இதை பத்தி பேசலாம். ஆ அட பாவி, பாத்ரூமுக்கு துப்பாக்கியோட போறான், உள்ள போய் எதை சுடுவான். அப்பா ஒரு வழியா மூஞ்சி கழுவ அனுப்பிச்சாச்சு.
சார் ஒரு ரெண்டு மூணு ஹவருக்கு தண்ணி வராது சார், மோட்டர் ரிப்பேர்.
என்னையா? ஆ ஆ தண்ணி வராதா?
ஆமா.
அடப்பாவி, மூஞ்சி கழுவு இப்பதானடா அனுப்பிச்சேன், மூஞ்சி கழுவ மாட்டான் போல இருக்க.
சாமி. மூஞ்சி கழுவிட்டேன் சாமி.
எது மூஞ்சி கழுவிட்டியா? உள்ள தண்ணியே வரல, எப்படியா கழுவுன?
சாமி உள்ள சின்னதா வெள்ளையா பளபளன்னு அழகா ஒரு தொட்டி இருந்தது சாமி.
சரி.
அது உள்ள தண்ணி தங்கியிருந்து அதை எடுத்து கழுவுன சாமி.
ஆ ஐயோ யோ, அது டாய்லெட்டியா கக்கூஸ் போறதியா? அந்த தண்ணியை எடுத்தா கழுவுன.
என்ன சாமி கஞ்சி ஊத்தி குடிக்கலாம் போல அவ்வளோ அழகா இருக்கு, அதுல போய் கக்கூசு போறேன்னு சொல்றியா? உனக்கே அடுக்குமா சாமி?
என்ன செருப்பால் அடிக்கணும். அப்பா ஐயோ தாங்க முடியல, எங்க வச்சேன்னு தெரியலையே. எங்கடா அது? அது வருடா அப்பா. ஆ
ஏ என்ன சாமி இது, டின்னுக்குள்ள இருந்து சாரல் அடிக்கிற கப் அடிக்குது
ஆ அட பாவி, டாய்லெட்ல கஞ்சி ஊத்தி குடிக்கலான்ற சென்ட் அடிச்சா உனக்கு கப் அடிக்குதா? இந்த மாதிரி வாசனையா இல்ல?
சாமி. அடிக்கடி அடிக்காத சாமி, குலதெய்வத்துக்கிட்ட கும்பிட்டு விழணும்.
ஏய் சென்ட்டுக்கு இல்லாமடா குலதெய்வத்துக்கு முன்னால கும்பிட்டு விடணும். இது உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? எப்பா உன்னை நானு என்ன மாதிரியே பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு டீசென்ட்டா மாத்திரேன்.
என்ன சாமி நீ ஒண்ணு குளின்ற கொலா மாட்டேன்ற, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. நம்மளை விடு சாமி, நான் போய் காடை சுடணும்.
ஐயோ என்னையா நீ காரை தானே வேணும் உனக்கு? நான் இங்கேயே ஆர்டர் பண்றேன், ஹோட்டல்ல ஒரு நிமிஷத்துல இருந்து கொடுத்துருவாங்க. நீ என்ன பண்ற, இந்த மணியை காட்டி இங்க வை.
ஏ
புள்ள கருப்பாயி உள்ள வந்து படுத்தாயி, அந்த படம் தானே படம் வர?
எனக்கு புரிஞ்சு போச்சு சாமி.
என்னது
என்னோட மணிமாலையை திருடுறதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்தியா? சுட்டு போடுவேன் சாமி.
இதுக்காயா டிடிஎஸ் எஃபெக்ட் எல்லாம் கொடுக்குற?
ஆமா, இந்த பத்து ரூபா மணி மாலையை திருடுறதுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஏசி ரூம்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் எதுக்காக சொல்றேன்னா, நீ இந்த கெட்டப்பை மாத்தி ஜம்முன்னு மாப்பிள்ள மாதிரி போய் நின்னாதான் பொண்ணுக்கு உன்னை பிடிக்கும். அப்பதான் உங்க கும்பலுக்கு ஒரு வீடு, ரேஷன் கார்டு எல்லாம் கிடைக்கையா.
இந்த ஒரு விஷயத்துக்காக தான் சாமி குலதெய்வத்தை ஏத்துக்கிட்டு குழியில இருந்து தண்ணி எடுத்து மூஞ்சியை கழுவி வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கேன்.
ஆமா, உன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
அம்மா வச்ச பேரு நரிக்குமார், அப்பா வச்ச பேரு புலிக்குமார், தாத்தா வச்ச பேரு கரடிக்குமார், நானா வச்சுக்கிட்ட பேரு பன்னிக்குமார் சாமி.
இந்த பன்னிக்குமாரு உனக்கு ஓகே, ஏன்னா உன் அழகுக்கு அறிவுக்கும் அதான் கரெக்டா இருக்கு. அது என்னங்கடா அது, எல்லா மிருகத்தோட குமார மிக்ஸ் பண்ணி இருக்கீங்க. இந்த பார், நீ என்ன பண்ற, பன்னிய கட் பண்ணு, உன் பேர் வெறும் குமார். நிறுத்து.
குமார்ன்ற பேரு கூட மிருகத்தை சாக்கலன்னா குலதெய்வத்துக்கு முன்னாடி கும்பிட்டு விடணும் சாமி.
ஆனா உன குலதெய்வத்துக்கு முன்னால கும்பிட்டு நம்மள குழப்புறானே. சரி, மிருகமும் வரணும், குமாரம் வரணும், ஆனா அந்த பேர் எனக்கு டீசென்டா இருக்கணும். உன் பேரு அனில் குமார்.
அனில் குருமா அருமையா இருக்கு சாமி.
அனில் குர்மா இல்லையா, அனில் குமார். முதல்ல நீ இந்த தலப்பாவை காட்டு, நான் உன் கெட்டப்ப சேஞ்ச் பண்ணணும். காட்டு. யோ, என்னையா இது, கண்ணு கட்டின தூரம் முடியே காணுமே.
வேட்டைக்கு போறப்ப காட்டெருமை மேய்ஞ்சிருச்சு சாமி.
சரி, நீ கவலையப்படாத, கேப் போட்டு உன் கெட்ட மாத்துறேன். வா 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 வா, இதான் எங்க முதலாளி வீடு.
சூசி மாவுல காது இது பெரிய கூடாரம் சாமி.
டேய், கூடாரம் கிடாரம்னு சொல்லி என்ன மாட்டி விட்டாத, வாயை மூடின்னு இரு.
சரி சாமி.
அடி, வாயை மூடுனா பேசாதேன்னு அர்த்தம்.
சரி சாமி.
ஐயா ஐயா.
சாமியோ.
டேய் டேய் டேய், ஏன்
நீ கத்துன சாமி, உனக்கு ஒத்தாசை பண்ற சாமி.
நீ சும்மா இருந்தாலே எனக்கு பெரிய ஒத்தாசு. முதலாளி முதலாளி முதலாளி.
யாரா அவன்?
உன்னெல்லாம் மதிச்சு எவன் என் முதலாளின்னு கூப்பிடுவான்? வணக்கம் முதலாளி.
என்னையா மேனேஜர், என்ன விஷயம்?
யார் வந்திருக்கா பாருங்க.
என்னையா அது குறிகாரனுக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருக்கு.
ஆ டேய், இந்த பெல்ட்டை மாத்துன்னு சொன்னா கேட்டியா? கண்டுபிடிச்சா பாரு.
ஏ குலதெய்வத்திட்ட கும்பிட்டு விடணும் சாமி.
சொத்து வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்தே விழுவோம். முதலாளி, உங்க பொண்ணுக்கு ஃபாரின் மாப்பிள்ளை வேணும்னு கேட்டீங்கல்ல, இவரு அமெரிக்கால இருந்து வராரு, ஏர்போர்ட்ல இருந்து நேரா கூட்டு வரேன்.
ஏன் இதை முதல்ல சொல்லக்கூடாதா? வாங்க மாப்பிள்ள வாங்க, இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க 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 உட்காருங்க.
என்னையா தரையில உட்காந்துட்டாரு?
அது வந்து ஆ அவரு சாதாரணமான ஆள் இல்ல, அமெரிக்கால பெரிய டைல்ஸ் வியாபாரி. இந்த டைல்ஸ்ல உட்கார்ந்தா பைல்ஸ் வருமா அப்படின்றத செக் பண்றாரு.
பண்ணட்டும் பண்ணட்டும். டைல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏ பள பளன்னு இருக்கு சாமி, கஞ்சி ஊத்தி குடிக்கலாம் சாமி.
என்னையா சாமின்றான்?
இல்ல, இது சபரிமலை சீசன் இல்லையா, அதான் சாமின்னு சொல்றாரு.
சாமியோ சாமியோ சாமியோ
ஐயப்போ ஐயப்போ
ஐயப்போ.
ஐயப்போ.
மாப்பிள்ள நீங்க செக் பண்ணதெல்லாம் போதும், மேலே ஏறி சோபால உட்காருங்க.
அதெல்லாம் கரெக்டா உட்காந்துரு.
என்னய்யா இப்படி உட்கார்றான்?
இல்ல, ஷூ அழுக்காயிடும்ல, அதான்.
ஆமாய்யா, சோபா அழுக்காயிடுமே.
உங்க சோஃபா கூட ஷூ காஸ்ட்லி.
ஓஹோ,
ஏன் சாமி நிக்கிற? உன் கூட இருந்தானே உக்காரு சாமி.
ஏன் மாப்பிள்ள நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்களே, உங்க அப்பா அம்மா வரலையா?
ஏ காக்கா சுட போயிருக்காங்க சாமி.
என்னடா காக்காவை சொல்றாங்கன்றா?
இது செய்யறதானே சொல்றான். இல்ல முதலாளி, இது வந்து பார்ட் டைம் ஜாப். அமெரிக்கால காக்காவை சுட்டு சீனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
மாப்பிள்ளைக்கு அமெரிக்கால சொந்த வீடு இருக்கா?
ஏ வீடு இல்லை சாமி, கூட இருந்தா மழை பெஞ்சா விழுவும்.
எது கூடாரமா?
ஆ
இல்ல, அமெரிக்கால இப்போ கூடாரம் தான். பில்டிங் ஹைட்டா கட்டினா பிளைட்டை விட்டு இடிச்சிடறாங்களே.
சாமி பிளேட்டு இல்லை சாமி, டால்டா டின்ல தான் கஞ்சி ஊற்றி குடிப்போம்.
ஐயப்பா, இப்ப அவர் அதை கேட்டாரா?
அவர் கேட்டாருன்னா தரமாட்டேன் சாமி, ஒரு டின்னு தான் இருக்கு.
வாயம் மூடுறா.
மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
இல்ல, பொண்ணு வர சொல்றாரு, நாளைக்கே கல்யாணம் பண்ணி.
நரி சுட்டு விருந்து வைக்கணும் சாமி.
என்னையா நரின்றாரு?
நரின்னு சொல்ல, நார்வேல விருந்து வைக்கணும்னு சொல்றாரு.
அதெல்லாம் சரியா, நாளைக்கே எப்படி கல்யாணத்தை நடத்த முடியும்?
முதலாளி, பார்ட்டி பெரிய கோடீஸ்வரன், டக்கு நம்பிக்கை போட்டுருங்க. மிஸ் ஆச்சுன்னு வைங்க, தொழில் அதிபர்னு சொல்லிட்டு ஏதாவது நடிகை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாரு.
சாமி. சோனியா குதிரவால் வீடுங்க சாமி.
பாத்தீங்களா?
இருங்க இருங்க, நான் கூப்பிடுறேன். சரோஜா, சரோஜா, டேய் எந்திரா, வா சரோஜா வா.
ஏ சரோஜா,
இவர் தான் மாப்பிள்ளை, அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறாரு.
ஏ பொண்ணு காட்டு போத்த மாதிரி கிண்டுன்னு இருக்கு சாமி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ இது என் பொண்டாட்டிங்க.
பரவாயில்ல சாமி.
இருங்க, என் பொண்ணை வர சொல்றேன். நீ உள்ள போய் பொண்ணை கூட்டிட்டு வா, இல்லைன்னா உன்னை கூட்டு போடுவானுங்க.
சரி.
சாமி கல்யாணம்னா சோறு போடுவாங்களா சாமி?
ஐப்பா, அடிச்சி வரும்போது தானே ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள ஏன் சோறு சோறு நல்ல சும்மாரா.
பசி எடுக்குது சாமி.
ஆ, பொண்ணு வருது பொண்ணு வருது, பாத்துக்கோ.
ஆமா கிரிஜா, வா வா, மெதுவா வா. மாப்பிள இதான் பொண்ணு, பாத்துக்குமா, இவர் தான் மாப்பிள.
ஆ ஆ கண்ணெல்லாம் பண்ணல, வாடா வாடா, வா வா வா.
ஐயோ ஐயோ ஐயோ, இருங்க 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 இருங்க, அங்கேயே உட்காந்து பாருங்க, அங்கேயே உட்காந்து பாருங்க. பாருமா, பாத்துக்க பாத்து, பொறுமையா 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 பாருங்க.
மயில் மாதிரி இருக்குது சாமி.
நிறுத்துங்க. என்ன மாப்பிள்ளை நீங்க? அமெரிக்கா மாப்பிள்ளைன்றீங்க, லோக்கல் பார்ட்டி மாதிரி டூட் பண்ணிட்டு இருக்கீங்க. பொண்ணு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குது சாமி.
கல்யாணத்தை எப்பயா வச்சுக்கலாம்?
எப்ப வச்சுக்கலாமா? நாளைக்கு நைட் அவர் பிளைட்ல கிளம்புறாரு, அதுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சாகணும்.
ஏயா காலையில தாலி கட்டிட்டு நைட்டே இவர் பிளைட்ல ஏறினார்னா?
அவர் யாராத பத்தி நீங்க
மங்கல்யம் தந்து நானே நானம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி.
சாமி வீட்டுல பெருச்சாளி இருக்கா?
ஐப்பா ஏன்?
நெருப்பு சும்மா எரியுது சாமி, சுட்டுத்தீங்களா?
டேய், கல்யாணம் முடியிற வரைக்கும் பேசவே கூடாது.
என்ன சாமி?
டேய், பேசவே கூடாதுன்ற ஆன்னு உருமுற. யோ ஐர, நெய்ய வேஸ்டா அதுல விடுறதுக்கு ரெண்டு சொட்டு வாயில விட.
ஆ
என்ன காசு அதிகமா வாங்கணுன்றதுக்காக மந்திரத்தை இழுத்து சொல்றியா? டக்குன்னு தாலி கட்ட சொல்லியா?
ஏண்டாம்பி நல்ல நேரம் வர வேண்டாமா?
நல்ல நேரம் வரத்துக்குள்ள நரி போயிரு சாமி.
ஏன்டா?
ஓம் நமக ஏ உத்ராய நமக ஓம் உத்ராய நமக. ஏண்டாம்பி ரொம்ப அவசரப்படுறேன், இந்தாங்க தாலியை கட்டுங்கோ. ஏ நேக்கு இல்லையா அந்த பொம்மநாட்டி கட்டு.
கட்டி மேல கட்டி மேலம்
கெட்டி மேடம் கெட்டி மேடம்
சாமி, நரி சுடணும் சாமி.
எந்திரிக்கோ, அருந்ததியை பாட்டு வரலாம்.
ஆ
நீங்க ஏந்திருங்க. என்ன முடியலையா? காலைல இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே இடத்துல மந்திரம் சொல்லி உட்காந்துருந்தா.
மயில் என்ன தடவுனா சரியா போகும் சாமி.
டேய் நீ மூடுறா. பார்த்து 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 நெய் அதிகமா சாப்பிடுவீங்களா? வழுக்குறீங்க.
வாடி, நம்மளும் அருந்ததி பார்த்துட்டு வரலாம்.
ஏ வா வா.
உன் கழுத்துல தாலி கட்டும் போது பார்த்தது.
ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ? ஆ, கல்யாண வீடு மாதிரி இருக்கு.
ஆமா மீனா, ஏதோ பெரிய மனுஷன் கல்யாணம் மாதிரி இருக்கு.
ஆ, ஆமாமா.
சாப்பாடு நிறைய கிடைக்கும், சாப்பிட்டு போலாம்.
ஆ.
வாங்கோ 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 மாப்பிள்ள, மேல வாருங்கோ.
பேண்ட கீழ.
என்ன தெரிகிறது?
ஏ பள்ளி தெரியுது சாமி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மாப்பிள. கொஞ்சம் தள்ளி போய் வெளியில அருந்ததி தெரியுதான்னு பாருங்க.
வாங்கோ வாங்கோ வாங்கோ, தெரியறதா பாருங்கோ.
போங்க போங்க.
ஆ காக்கா தெரியுது சாமி.
டேய் சொத்து ஒரு நேரத்துல சொதப்பிடாத, சும்மா இரு.
ஏ காக்காயை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது சாமி, உடனே சுட்டுறணும். இல்லைன்னா குலதெய்வத்திட்டு கும்பிட்டு விடணும் சாமி. ஏ காக்காய் சுடுத்து முடியா.
ஏ வன்னிக்குமார் குரல் மாதிரி இருக்கு. ஏ போத்தா போத்தா ஓ.
ஏ காக்காய் சுடுத்து.
ஏ போத்தா போத்தா பன்னிக்குமாரே.
ஆஹா சொதப்பிட்டான்டா.
ஏ சூசி மாவளுக்கா மால் போத்தா.
ஏ ஏ பன்னிக்குமாரே, இது என்னடா சொக்கா இது? உன்னை நம்ம கிணத்துல இருந்து தள்ளி வைக்கிறோம்.
ஏ போல்னக்கோ போல்னக்கோ பாரு சாமி, குலதெய்வத்திட்டு கும்பிட்டு விடணும்.
நானும் எங்கேயாவது விழணும் சாவறதுக்கு.
என்னடா பேசுற, ஒண்ணுமே புரியல.
எனக்கு மட்டும் எங்க புரியுது? ஏதோ போல் நட்டு போல் நட்டுன்றான்.
டேய், யாரா நீங்களா?
ஏ நாங்க பன்னிக்குமார் கூட்டாளி சாமி.
என்னடா அமெரிக்கா ஆளுன்னா இவெல்லாம் அவன் கூட்டாளின்றான்.
அமெரிக்கால கூட்டாளி ஃபேஷன் ஷோ நடத்துற ஃபேமிலி.
ஏ சாமி, அது என் சின்னம்மா பொண்ணு கீரி புள்ள, இது என் தங்கச்சி மைனா சாமி.
அப்பா
என்ன அப்பா, இனிமேல் நாமளும் ஆளுக்கு ஒரு டப்பா எடுத்துக்கின்னு அவன் கூட்டத்தோட கூட்டமா போய் குருவி சுட வேண்டியதுதான். நல்ல குருவிய பார்த்து.
ஆ
அம்மா கிரிஜா, அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துறாதம்மா.
கிரிஜா, ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
கிரிஜா,
போ போ, உள்ள ஏதாவது டால்டா டப்பா இருக்க எடுத்து மாட்டுங்க போ.
கிரிஜா, அம்மா நில்லுமா.
யோ ஐரா இங்க வா. ஏயா தேவையாயா இது? உள்ள இருந்தவனை வெளில கூப்பிட்டு அருந்ததிய பாரு அவங்க அம்மால பாருன்னு சொல்லி விட்டிய, அவன் காக்காவை கூப்பிடுறான்னு ஒரே குரல்ல மொத்த ஃபேமிலியை கூப்பிட்டானையா.
அதெல்லாம் சரிடா அம்பே, நேக்கு யாரு தட்சணை தர்றது?
தட்சிணியா? உள்ள வா, அந்த சுட சுட செங்கல் அப்படியே இருக்குது.
அம்மா கிரிஜா, கிரிஜா, கதவு தரமா, கதவு தரமா.
ஐயோ கிரிஜா, கதவு திறமா, சொல்றது கேளுமா. அம்மா கிரிஜா,
மாப்பிள பாருங்க மாப்பிள.
ஏ
பாருங்க மாப்ள.
ஐயோ, யாராவது கதவு உடைங்களேன், கதவு உடைங்களேன்,
போல்லோக்கோ போல்லோக்கோ, ஏ போத்தா போ போத்தா துட்டா போ
ஐயோ
சீக்கிரம் சீக்கிரம்.
ஹோ.
எனக்கு பயமா இருக்குங்க, யாராவது கொஞ்சம் கதவு
சொல்றியா?
முதலாளி என்னாச்சு?
திறங்களேன்,
உள்ள போய் கதவு
கதவு தர.
சீக்கிரம்.
சாத்திக்கிச்சியா, என்ன எதுன்னு தெரியலையே.
கதவு தட்டு கதவு தட்டு தற்கொலை பண்ணிக்க போதியா?
ஐயோ சீக்கிரங்க.
அம்மா கிரிஜா,
நம்ம தங்கச்சி மாதிரி இருக்கு.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட நீ?
அப்பா, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஏ காடையானாலும் கணவன், புறாவானாலும் புருஷன் சாமி.
எங்களுக்கு புரியுது அது. ஆரம்பிச்சிட்டான்டா.
அப்பா, இனிமே நான் இவங்க கூட தான் பார்ப்பேன்.
சரிம்மா.
ஏ ஜாமொலிக்கு கழுதுற.
ஏ ஜல்லாலே டமரியா ஜல்லாலே டமரியா ஜல்லாலே டமரியா.
டல்லாலே டாமரியா, டல்லாலே டாமரியா, டல்லாலே டாமரியா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.